மாமியார் உங்க வீட்டுக்கு இனிமே வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நியூ இயர் முடிஞ்சு அவங்க ஏரியால ஒரு மாசத்துக்கு மேல ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்களாம். அந்த ஃபங்க்ஷனை மாமியார் குடும்பம் தான் எடுத்து நடத்த போறாங்களாம். சோ அதனால நம்ம வீட்டுக்கு ரெயின்சிகா பாப்பாவை பாத்துக்கிறதுக்காகவும் இல்ல நமக்கு ஏதாவது அர்ஜென்ட் ஒர்க்குக்காகவும் அவங்கள கூப்பிட முடியாது இனிமே. சோ அவங்கள எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு ப்ரௌனி ஆர்டர்ஸா இருக்கட்டும், போட்டோ ஃப்ரேம் ஆர்டர்ஸா இருக்கட்டும், ஏகப்பட்ட ஒர்க் வரும்போது என் ஒய்ஃபோட அம்மாவும் தங்கச்சியும் தான் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ஒர்க் அவங்க பார்க்கட்டும், நாம லேபர்ஸ் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டேன். என் பிசினஸை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நான் என்ன மட்டும் தான் நம்பி இறங்கி இருக்கேன். நான் மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்க்குற யாரா இருந்தாலும் ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களை நம்பி தான் நீங்க இறங்கணும். அப்பதான் வெற்றியா இருந்தாலும் தோல்வியா இருந்தாலும் நாமளே சமாளிக்க முடியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஒரு பிரௌனி பாக்ஸ் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வேணும் அப்படின்னாலும், இல்ல உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்க ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கே வந்துடும்.